ஹலோ வீவர்ஸ், பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல இன்று அதிகாலை சரியாக 4 மணி அளவில் பக்தர்களுடைய சரண கோஷத்தோடு சொர்க்க வாசலானது திறக்கப்பட்டு பெருமாள் நமக்கு நேரடியாக காட்சி கொடுத்து இருந்தார். அதனுடைய ஒரு பிரத்யேகமான வீடியோ காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. மேலும் இந்த சொர்க்கவாசல் திறந்து அந்த வழியாக பெருமாள் வரும்போது இன்னொரு அதிசயமும் பார்த்தீங்கன்னா நிகழ்ந்து இருக்குங்க. அதாவது அந்த பெருமாளை சுற்றி பார்த்தீங்கன்னா கழுகானது வட்டமிட்டு இருப்பதாக அங்கு இருந்த பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பரவசத்தோடு பகிர்ந்து இருந்தார்கள். அதாவது புராணத்தின் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது கருட வாகனத்துல பெருமாள் எழுந்தருளி மும்மூர்த்திகளோடு பார்த்தீங்கன்னா பூலோகத்திற்கு வந்து பக்தர்களை பார்த்தீங்கன்னா ஆசிர்வாதம் செய்வார். இந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில தான் ஒவ்வொரு வருடமும் சொர்க்கவாசல் திறப்பானது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்படி நம்ம வரலாற்றில் கேள்விப்பட்ட விஷயங்களானது இந்த கலியுகத்துல இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா கருடன் என்று சொல்லக்கூடிய கழுகானது வட்டமிட்டு அந்த பெருமாள் வரக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இது எல்லாமே அந்த பெருமாளுடைய ஆசிர்வாதம் என்று சொல்லக்கூடிய வகையிலையும் அமைந்து இருப்பதாக அங்கு இருந்த பக்தர்கள் அனைவருமே பரவசத்தோடு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பெருமாளுடைய வாகனமாக இருப்பது தான் பார்த்தீங்கன்னா கழுகு. ஸோ பெருமாள் வரும்போது கழுகு வந்தது பெரிய ஆச்சரியமிக்க விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இந்த கலியுகத்துல இது போன்ற அதிசயங்களானது இன்றளவுக்குமே நிகழ்ந்து கொண்டு தாங்க இருக்கிறது. பொதுவாகவே நாமளே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஊர்களில் கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது ஏதாவது ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கழுகு வட்டமிட்ட பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த கும்பாபிஷேகமே பார்த்தீங்கன்னா நிறைவு பெறுங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த கோபுர உச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த தண்ணீரையும் பார்த்தீங்கன்னா ஊற்றுவாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கழுகு ரூபத்தில் அந்த கடவுளே வந்து நாம் செய்து வைத்த பூஜைகளை ஏற்றுக்கொண்டதாக ஒரு அர்த்தங்க. அதனால தான் கழுகு வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகமே செய்வாங்க. ஸோ கழுகுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட கழுகு தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வட்டமடித்து இருக்கு. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த கருடன் சொல்லக்கூடிய அந்த கழுகு ரூபத்தில் பெருமாளை நமக்கு நேரடியாக காட்சி கொடுத்து இருக்காரு அப்படின்னும் இன்னும் ஒரு சிலர் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி பல அதிசயங்களானது இன்று அந்த கோவிலை சுற்றி நிகழ்ந்து கொண்டே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம பக்தர்களுடைய சரண கோஷத்தோடு அந்த பெருமாள் வரக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நொடி பொழுது அப்படியே சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்களும் அந்த காட்சிகளை பார்க்கும்போது ஸ்ரீரங்கா கோவிந்தா அப்படிங்கிற திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா மறக்காம உச்சரித்து கொண்டு இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது கிடைக்கக்கூடும்.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான மெய்சில் இருக்கக்கூடிய காட்சி. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. அப்படியே பெருமாளை மனதார நினைத்து கொண்டு இந்த காட்சிகளை பார்த்துட்டு வரும்போது அப்படியே பெருமாள் நேரடியாக அப்படியே நம்முடைய கண்முன் வருவது போன்ற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஸ்ரீ கோவிந்தா ஸ்ரீரங்கா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இன்றைய நாள் உங்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். மேலும் அந்த கோவிலுக்கே நீங்க சென்று வந்த புண்ணியமும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல கிடைக்குங்க. ஜஸ்ட் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் வழியாக அந்த பெருமாள் வரக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டாலேயே நிச்சயமாக நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த பக்தர்கள் வந்து ஒரு சிலர் வந்து கழுகை பார்த்து இருந்ததாக ரொம்பவே பரவசத்தோடு அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருந்தார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான நிகழ்வை நாங்கள் பார்ப்பதற்கு மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருந்தார்கள். எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, அந்த சொர்க்கவாசல் வழியாக அந்த பெருமாளை நம்ம பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடம் காத்திருந்தோங்க. அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வு தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் அரங்கேறி இருந்தது. இந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகளை தான் நாமளும் பார்த்து இருந்தோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 88 70 10 75 27.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவில்ல டிசம்பர் 12ஆம் தேதி துவங்கி திருநெடுந்தாண்டவம் உற்சவத்துடன் பகல் 10 உற்சவம் நடைபெற்று வந்ததுங்க. இதுல தினமுமே ஒரு அலங்காரத்துல நம் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்து வந்தார். நேற்றைய 10வது நாள் கூட பாத்தீங்கன்னா உற்சவத்தின் போது மோகினி அலங்காரம் என்று சொல்லக்கூடிய நாச்சியார் திருக்கோலத்துல கருட மண்டபத்துல எழுந்தருளி பக்தர்களுக்கு நம் பெருமாள் காட்சியளித்தார். ஸ்ரீரங்கத்துல 22 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவுடைய முக்கிய நிகழ்வான சிகர நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் தான் டிசம்பர் 23ஆம் தேதியான இன்று அதிகாலை 4 மணிக்கு நடைபெற்று இருந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். மேலும் சரியாக காலை 4 மணிக்கு ரத்தின அங்கி பாண்டியன் கொண்டை அணிந்து ராஜா போன்ற தோற்றத்துல உற்சவர் நம்பெருமாள் சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய பரமபத வாசலை கடந்து வந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவருமே ஸ்ரீரங்கா கோவிந்தா என பக்தி பெருக்கத்துல முழக்கமிட்டபடி நம்பெருமாளை தரிசித்து சென்றார்கள். அந்த காட்சிகளை கூட நீங்க இந்த வீடியோ மூலமாக பார்த்திருப்பீங்க.
மேலும் நம்பெருமாளை தொடர்ந்து பக்தர்களும் சொர்க்கவாசல் கடந்து சென்று நம்பெருமாளையும் மூலவர் ரங்கநாதரையும் தரிசித்து சென்றார்கள். வைகுண்ட ஏகாதசி விழாவிற்காக ஸ்ரீரங்கம் வந்து செல்லக்கூடிய பக்தர்களுடைய வசதிக்காக பல்வேறு விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புராணங்களின் அடிப்படையை வைத்து பார்க்கும்போது விஷ்ணுமூர்த்தி என்று சொல்லக்கூடிய பெருமாள் கருட வாகனத்துல, அதாவது கழுகு வாகனத்துல 3 தெய்வங்களுடன் முல்லோக காலத்தில் இருந்து பூலோகத்திற்குள் நுழைந்து அனைத்து பக்தர்களுக்குமே காட்சியளிப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமான விஷயமாக அமைஞ்சிருக்குங்க. இதை வைத்து தான் இன்றளவுக்குமே சொர்க்கவாசல் திறப்பானது கோலாகலமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவமானது அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே நம்முடைய கண்முன் தோன்றி இருப்பதாகவே இருக்கிறது. அதற்கேற்றாற் போல கருடனும் பார்த்தீங்கன்னா வட்டமிடித்து இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் பெருமாளுடைய அருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ரொம்பவே மனதிற்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இருக்கு. வைகுண்ட ஏகாதசி நாள்ல வடக்கு வாசல்ல இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்க பலர் ஏங்குவார்கள். வைகுண்டத்துடைய கதவுகள் திறக்கப்பட்ட இந்த நாள்ல தான் ஸ்ரீ ஹரி மும்மூர்த்திகளுடன் பூமிக்கு வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புராணங்களின்படி ஒருமுறை அசுரர்களுடைய வன்முறையை தாங்க முடியாமல் அனைத்து தெய்வங்களுமே வடக்கு வாயில் வழியாக நுழைந்து விஷ்ணுமூர்த்தியை தரிசிக்க தங்களுடைய மதில் சுவருக்கு சென்றனர். விஷ்ணு பகவான் நம்மை ஆசிர்வதித்து அசுர வேதனையில் இருந்து விடுவிப்பார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். எனவேதான் வடக்கு வாசலை தரிசித்தால் நம்மை துன்புறுத்தக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதனால தான் இந்த ஒரு காட்சிகளை பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவங்கள் அனைத்துமே நீங்கும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மது கைடபர் என்ற இரு அரக்கர்களுக்குமே பார்த்தீங்கன்னா பெருமாள் மோட்சத்தை கொடுத்து அவர்களுடைய பாவத்தை பார்த்தீங்கன்னா போக்கி இருந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இருவருமே பார்த்தீங்கன்னா பெருமாள் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இந்த நாளில் வடக்கு வாசல் வழியாக வந்து உங்களை தரிசனம் செய்யக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா எங்களை போன்றே அவங்க செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி அவங்களுக்கு முக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்க கேட்டபடியே தான் பார்த்தீங்கன்னா அதன் வழியாக வரக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா பாவங்கள் நீங்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் இன்றைய நாள் வரைக்குமே சொர்க்கவாசல் திறப்பு அன்று பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வழியாக நாமளும் வந்து பெருமாளை தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. ஸோ இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளானது இந்த சொர்க்கவாசல் திறப்பிற்கு இருக்குங்க. காரணம், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் இது போன்ற ஒரு அரியதான நிகழ்வானது நடக்க கொடுங்க. இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நீங்களும் பார்த்து இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து அந்த பெருமாளுடைய ஆசிர்வாதத்தையும் பார்த்தீங்கன்னா பெற்று இருக்கீங்க. ஸோ இன்றைய நாள் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. நிச்சயமாக அந்த பெருமாளுடைய ஆசி கிடைக்குங்க. மறக்காம கமெண்ட்ஸ்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. இன்றைய நாள் யாரெல்லாம் சொர்க்கவாசல் திறப்புக்கு சென்றீங்களோ அவங்க வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.